அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு முதல் பருவம் பயிற்சி ஒன்றில் ஒன்றில் எட்டாவது கணக்கை பார்க்க போகிறோம். மிக பெரிய ஆறிலக்க எண்ணை எழுதி அதை இந்திய மற்றும் பன்னாட்டு முறைகளில் காற்புள்ளி இடுக அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் முதல் பருவத்துக்குரிய கணக்கு இது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய முறையில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த ஆறு இலக்க எண்ணுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்பரை நம்ம தான் எழுத போகிறோம். ஆறு இலக்கம் பெரிய எழு ஆறு இலக்க எண் அப்படின்னா ஒன்பது என்ன செய்யணும், ஆறு ஒன்பதை எழுதிக்க வேண்டியதான். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு. இதான் வந்து மிகப்பெரிய ஆறு இலக்க எண். இதை இந்திய முறையில் நம்ம என்ன செய்ய போகிறோம், கமா போட்டுட்டு படிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்திய முறையை பொறுத்த வரைக்கும் ஒன்று பத்து நூறு கமா ஆயிரம் பத்தாயிரம் ரெண்டு அப்புறம் லட்சம் அப்படி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை படிக்கிறப்ப எப்படி படிப்போம், ஒன்பது லட்சத்து தொண்ணூற்று ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது அப்படின்னு படிக்கணும். கமா எப்படி போட்டிருக்கோம், மூணு ஃபஸ்ட்டு கமா போடணும், அப்புறம் ரெண்டு ரெண்டாக கமா போட்டுட்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறதான் இந்த கணக்கு இந்திய முறையில் எழுதப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, பன்னாட்டு முறையில் எழுத போகிறோம். இதே வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த ஆறு ஒன்பதை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். மூணு ஆறு ஒன்பதை போட்டுட்டோமா. இப்போ பன்னாட்டு எண் முறையை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வோம், மூணு மூணாக கமா போட்டுட்டு வரணும். ஒன்று பத்து நூறு கமா, அப்புறம் இது மூணுமே என்ன வரும், ஆயிரம்னு வந்துடும். அப்போ இதை படிக்கிறப்ப எப்படி படிப்போம், தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு இதை வந்து வாசிக்கணும். அப்போ கமா வந்து எப்படி பண்ணியிருக்கோம், பன்னாட்டு எண் முறையில் மூன்றுக்கு மூன்று நம்பருக்கு கமா போட்டுட்டு எழுதி எழுதி நம்ம அதை படிக்கலாம். புரிஞ்சிச்சிங்களா?